ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து பொறித்தாத்தா செடி. பொறித்தாத்தா பொறித்தாத்தான்னு ஏன் வந்துச்சுன்னா, இது நெருப்பில் இந்த பட்டையை போட்டோம்னா அப்படியே பொறி பொறியாக பொரியும். கந்தக சத்துடைய மூலிகை ஆகும். கந்தக சத்துடைய மூலிகை நெருப்பில் போட்டோடனே அப்படி பொறி பொறியாக தீ பொறி பொறி இந்த மத்தாப்பு எப்படி பொரியுது அது மாதிரியே பொரியும் இந்த இந்த பட்டை. இது ஒரு தெய்வீக மூலிகையாகும், மருத்துவத்துக்காகவும் ரசவாதத்துக்காகவும். இதை முறையாக பிடுங்கி இதில் வந்து நம்ம தைலம் எடுக்கலாம், குளித்தைலம் எடுக்க. இந்த இலைகளை பிடுங்கி நம்ம குளித்தைலம் எடுத்து அதை சில மாந்திரிக முறைகளுக்கும் பயன்படுத்துவாங்க, சில வைத்திய முறைகளுக்கும் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி எல்லா வகைக்கும் பயன்படக்கூடிய இந்த பொறித்தாத்தா பற்றி இன்றைக்கி பார்ப்போம். பொறித்தாத்தா பொறித்தாத்தா இலை நல்லா இந்த பவளமல்லி இலை மாதிரியே இருக்கும். பிரண்டை படர்ந்துருக்கு, இதில் பிரண்டை கொடி படர்ந்துருக்கு. பொறித்தாத்தா இலை பிரண்டை கொடி படர்ந்துருக்கு. இதில் வந்து பட்டை நம்ம பிக்கிறது மாதிரியே இருக்கும், ஈஸியாக வரும். இது பட்டையை ஈஸியாக நம்ம எளிதில் பிக்கக்கூடிய பட்டையாக இருக்குது. கரையாக ஏறி இருக்குது மண். இது பொறித்தாத்தா பட்டை. இது வந்து நமக்கு பல வகையிலும் பயன்படும். மருத்துவத்துக்கும் சில இதுகளுக்கும் இதை இதை வர பயன்படுத்துவாங்க. இது இது எதுக்கு பயன்படுத்தாங்கிறது நம்ம அதுக்கு அப்புறம் பார்ப்போம். வைத்தியத்துக்கு இதில் குளித்தலை இறக்கி நம்ம நீர் வீக்கங்களுக்கெல்லாம் தடவலாம். நீர் வீக்கம் இதுகளுக்கும் தடவனோம்னா அந்த நீர் சம்மந்தமானது, வீக்க சம்மந்தமான நோய்கள்லாம் விளைகிறோம். அந்த மாதிரி ஒரு மருத்துவமானது. கந்தக சத்துள்ள அந்த மூலிகை. இந்த பட்டையில் கந்தக சத்துல இருக்குது. நெருப்பில் போட்டவொடனே அப்படியே தீப்பொறி மாதிரியே இந்த சட சட சடன்னு சத்தத்தோடு அது வெடிக்கும். அதனால பொறி தாத்தா பொரியக்கூடிய ஒரு மூலிகையினால் பொறி தாத்தான்னு பேர் இதுக்கு. ஒவ்வொரு மூலிகையிலையும் அதில் என்ன சத்து இருக்குது, அது எது எதுக்கு பயன்படும், அது என்னென்ன பயன், அது எப்படி கவனமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நினச்சி நம்ம முறையாக பயன்படுத்திக்கிறோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய. ஓம் காளி ஓம் நமச்சிவாய.